The function is over here. Is it not, Jayarama?
It continues.
Eh?
Function will ever continue.
<laughs> Ah, lady. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
பகவானுடைய பெரும் கருணை. மறுபடியும் ஒரு புதிய நாள், புதிய 24 மணி நேரங்கள் நம் கையில் அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பகவான் நம்மையெல்லாம் அவருடைய சன்னதியில் கூட்டி வைத்து அவருடைய நாம சங்கீர்த்தனத்தை செய்ய வைத்திருக்கிறார். அவர் கருணையின்றி எதுவும் நடக்காது. பகவான் சொல்வார், கண்களை மூடி திறப்பதற்கு இறைவனுடைய அருள் வேண்டும். வெளியே போன மூச்சுக்காற்று திரும்ப உள்ளே வர வேண்டுமானால் அதற்கு பகவானுடைய அருள் வேண்டும். ஒரு சிறு அசைவு, ஒரு மில்லிமீட்டர் அசைவு கூட இறைவன் அருளின்றி நடைபெற முடியாது என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பார். அந்த பேராறு பெரும் கருணை கொண்டாடி கொண்டாடி நன்றியோடு அவருடைய நாமத்தாமரைகளை, அவருடைய திருவடி தாமரைகளை சமர்ப்பித்து விட்டோம். இன்றைக்கு ஒரு கதை பகவான் எனக்கு எடுத்துக் கொடுத்தார். மிகவும் சிம்பிளான கதை. பலமுறை நான் இதை என்னுடைய சத்சங்கத்தில் வேறு விதமாய் சொல்லியிருக்கிறேன். இது ஒரு கதையாக சுவாமி சிவானந்தர் அவர்கள் கூறியதை பார்த்தேன். அவர் சொல்கிறார், கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர், ஒரு கிராமி என்று அவருடைய பெயர். ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர், நம்முடைய பாஷையில் சொல்ல வேண்டுமென்றால் சரியான பட்டிக்காடு. பட்டணம் என்றால் என்னவென்றே தெரியாது, ஆவென்று வாயை பிளப்பவர். அப்பேற்பட்ட ஒரு பட்டிக்காடு மனிதர். அந்த கிராமத்திலேயே ஆரம்ப காலத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவர் பாம்பே சென்று அங்கு நன்கு தொழில் செய்து இன்றைக்கு ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாராம். ஏகப்பட்ட சொத்துக்கள், பெரிய பங்களோ, நிறைய பங்களோக்கள், நிறைய கார்கள், மிகவும் உசத்தியான ஒரு வாழ்க்கை. ஆனாலும் இவருக்கு நண்பர், இளம் வயதில் இருவரும் மிகவும் நட்போடு இருந்தவர்கள். இவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு இவரும் பம்பாய் சென்றார். அவர் ஆதி காலத்தை குழந்தை பருவத்து நண்பர் என்றாலும் அந்த நட்பினால் இவரை வரவேற்கவில்லை. அவர் நினைத்தார், நாம் எப்படியெல்லாம் இருக்கிறோம் என்பது நம்முடைய கிராமத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு ஏழை, அதுவும் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு ஏழையை கூட நாம் எப்படி மதித்து எப்படி அன்போடு நடத்துகிறோம் என்று நம்முடைய பெருமையாக இது வெளியில் தெரிய வேண்டும். அப்பொழுது தனக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்றெல்லாம் நினைத்தார். அவர் அரசியலிலும் பெரும் செல்வாக்கு பெற்றிருந்தவர். ஆக இந்த கிராமி என்ற ஒரு ஏழை குடியானவனை தன் வீட்டுக்கு வந்தபோது மிகவும் அன்போடு உபசரித்து உள்ளே அழைத்துச் சென்றார். ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டும், அவர் மனதில் அன்பு இல்லை. அடிப்படையில் இதெல்லாம் ஒரு விளம்பரம் என்று நினைத்தார். விளம்பரமாகிவிடும் பின்னால் இதனால் தனக்கு பெருமை சேரும் என்று நினைத்துதான் அவரை உபசரித்தார். கிராமி என்ற அந்த குடியானவனுக்கு மிகவும் பெருமை. நம் ஊரைச் சேர்ந்த ஒருவர் இவ்வளவு பெரிய பங்களோவா, இவ்வளவு பெரிய செல்வாக்கு படைத்தவரா? அவர் வியந்து வியந்து போனார். பாம்பேயில் அந்த சமயம் கோடை காலம். இந்த குடியானவர் கேட்டார், மிகவும் வெப்பமாக இருக்கிறதே, எனக்கு ஒரு விசிறி எடுத்துக் கொடுங்கள், பனைவோலை விசிறி இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டாராம். உடனே அந்த செல்வந்தர் சொன்னார், அதெல்லாம் எதற்கு, இதோ பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு வசதி, நான் எப்படி செய்கிறேன் என்று பாருங்கள் என்று சொல்லியபடி அந்த ஃபேன் இருக்கும் இடத்தில், எலக்ட்ரிக் ஃபேன் இருக்கும் இடத்தில் அழைத்துச் சென்று அந்த சுவிட்சை தட்டிவிட்டார். சுகமாக காற்று பரவியது. இந்த ஏழை குடியானவர் வாயை பிளந்தார். அடடா, இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறதா? இது சிவானந்தர் அந்த பழைய காலத்தில் எழுதிய கதை. அப்பொழுதெல்லாம் இந்த பெரிய கேட்ஜெட்ஸ் எதுவும் வரவில்லை. மிகவும் பணக்காரர்கள் மட்டுமே வைத்திருந்த காலம். இவன் அதை பார்த்து அப்படியே மயங்கி போனான். இந்த கிராமத்தைச் சேர்ந்தவன், அடடா, இவர் பேர்பட்ட வல்லவர், இவர் ஒரு சுவிட்சை தான் தட்டி விடுகிறார், உடனே காற்று இப்படி பரவுகிறதே, இப்படி காற்றையே ஒரு ஒரு விசிறி, ஒரு பெரிய விசிறி ஒன்றை வைத்துக்கொண்டு சுவிட்சை தட்டினால் காற்று இப்படி அள்ளி வீசுகிறதே, இவர் எப்பேற்பட்ட அற்புத மனிதர் என்று நினைத்தானாம். அதன் பிறகு இப்படி ஒன்று ஒன்றாக இந்த வீட்டில் இருக்கும் வசதிகள் எல்லாம் அவருக்கு அறிமுகமாகின. ஒவ்வொன்றையும் அந்த பணக்காரர் சொன்னார், நான் செய்கிறேன் பார், இப்பொழுது நான் என்ன செய்கிறேன் பார், இது எப்படி வருகிறது என்று பார். குளிப்பதற்கு குழாயிலிருந்து ஆரம்பித்து ஏர்கண்டிஷன் வரை ஒவ்வொரு வசதியையும் அவருக்கு அறிமுகப்படுத்தினார். எல்லாவற்றையும் இப்பொழுது நான் என்ன செய்கிறேன் பார், இதோ செய்தேன் பார், இப்பொழுது எப்படி இருக்கிறது பார் என்று மிகவும் பெருமையாக ஒன்று ஒன்றாய் இவர் காண்பித்துக் கொண்டிருந்தார். வெளிச்சத்திற்கு இவர் சாதாரண விளக்கு வைத்துதானே படிப்பார். கிராமப்புறங்களில் அப்பொழுதெல்லாம் விளக்குகள் தான், ஹரிகேன் லைட் இப்படித்தான் இருந்திருக்கும் அந்த காலத்தில். இவர் உடனே காண்பித்தார், இதோ பார், ஒரு சுவிட்சை ஆன் பண்ணினார், பளிச்சென்று வெளிச்சம் எங்கும் பரவியது. மறுபடியும் வாயை பிளந்தார். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அவருக்கு அந்த மின்சாரத்தினால் எப்படியெல்லாம் வசதிகள். ஆனால் அந்த பணக்காரர் அப்படி சொல்லவில்லை. இதோ பார், நான் என்ன செய்கிறேன் பார், இப்பொழுது பார் என்ன வருகிறது என்று. விதவிதமாய் பல அற்புதங்கள் என்று குடியானவன் நினைக்கும் அளவிற்கு எல்லாவற்றையும் காட்டினார். அந்த குடியானவனுக்கு அப்பேற்பட்ட ஒரு வியப்பு, பிரமிப்பு. ஆகா, நம்முடைய குழந்தை பருவ நண்பர் இவ்வளவு சக்தி வாய்ந்தவரா, இவ்வளவு வல்லமை படைத்தவரா, கடவுள் போல் எல்லாம் செய்கிறாரே என்றெல்லாம் தட்டிவிட்டால் காற்று வருகிறது, வெளிச்சம் வருகிறது, சூடு வருகிறது, அடுப்பு கூட அந்த மாதிரி வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் அவருக்கு ஒரே வியப்பு. சிவானந்தர் சொல்கிறார், இப்படி பிரமிப்பிலேயே ஆழ்ந்து கொண்டிருந்த அந்த குடியானவனுக்கு ஒரு நாள் வந்தது. திடுமென்று அந்த வீட்டில் மின்சாரம் நின்றுவிட்டது. மின்சாரம் நின்று போன பிறகு இந்த குடியானவன் அந்த விளக்கை சற்று போடுங்கள் என்றான். விளக்கை போட்டால் எரியவில்லை. அந்த காத்தாடியை கொஞ்சம் சுழல விடுங்கள் என்றால் சுவிட்சை போட்டால் காற்று வரவில்லை. அந்த காத்தாடி சுழலவே இல்லை. இப்படி ஒன்று ஒன்றாக எதெல்லாம் அவனுடைய வாயை பிளக்க வைத்து வியப்போடு பார்க்க வைத்ததோ அவை அனைத்தும் நின்று போயின. ஏனென்றால் மின்சாரம் இல்லை.
அப்பொழுதுதான் அந்த குடியானவன் புரிந்து கொண்டான், அந்த பணக்காரர் நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், நான் செய்கிறேன், என்னுடைய சக்தியை பார் என்று மிகுந்த வல்லமை உள்ளவராக காட்டிக்கொண்டார். ஆனால் அந்த மின்சாரம் நின்று போய்விட்டது, இன்றைக்கு ஒன்றுமே வேலை செய்யவில்லை. அப்பொழுது இவரை விட வல்லமை வாய்ந்தது அந்த மின்சாரம்தான் என்று புரிந்து கொண்டார். இதை எதற்கு சொல்கிறார்? நம்முடைய இந்திரியங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா உடம்பில். கை வேலை செய்கிறது, கால் வேலை செய்கிறது, கண் அதன் போக்கில் வேலை செய்கிறது. ஒவ்வொரு உறுப்பும் அது அதற்குரிய வேலையை பாங்காக செய்து வருகிறது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? இவற்றுக்கெல்லாம் இவைகளை ஆட்டி படைப்பது யார்? எந்த ஒரு சக்தி இவைகளை இயக்குகிறது? அந்த பணக்காரர் சொன்னது போல், நான் என் கைகளை கொண்டு வேலை செய்கிறேன், நான் என் காலை அசைக்கிறேன், நான் என் கண்ணால் பார்க்கிறேன், நான் என் காதால் கேட்கிறேன், என் கண்ணால் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் கேட்கிறேன், நான் வேலை செய்கிறேன் என்று அந்த பணக்காரர் மார்த்தட்டியது போல் நாம் சொல்லிக் கொள்கிறோம் அல்லவா? ஆனால் நமக்கு ஏதேனும் ஒரு உறுப்பு பழுதுபட்டு விட்டால் நம்மால் அதை செய்ய முடிகிறதா? அந்த இந்திரியங்களை எல்லாம் இயக்கும் சக்தி உள்ளே இருக்கிறது. நம்முடைய மூச்சுக்காற்றை இயக்கும் சக்தி உள்ளே இருக்கிறது. எப்படி ஒரு மின்சாரம் அந்த பணக்காரருக்கு மேலே அந்த சக்தியை அவரால் நினைத்த போது இயக்க முடியாது என்று தெரிந்து கொண்டான் அல்லவா அந்த குடியானவன். அதுபோல் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நான் பார்க்கிறேன் என்று சொல்கிறோம், ஆனால் நம்முடைய கண்ணை இயக்குவது யார்? நான் கேட்கிறோம் என்று சொல்கிறோம், நம்முடைய காதை இயக்குவது யார்? நம்முடைய கைகளை இயக்குவது யார்? நம்முடைய உடலை இயக்குவது யார்? நம்முடைய மூச்சு காற்றை இயக்குவது யார்? இவைகளுக்கெல்லாம் பின்னால் நம் உள்ளே இருக்கும் அந்தர்யாமி, அந்த சைத்தன்யமாய் இருக்கக்கூடிய அந்தர்யாமி, உள் உறைபவர், கடவுள் என்று சொல்கிறோம் அல்லவா, உள்ளில் கிடப்பவர் என்று. அந்த அந்தர்யாமி இல்லை என்றால் மூச்சுக்காற்று கிடையாது. மூச்சுக்காற்று இல்லை என்றால் எந்த உறுப்பும் வேலை செய்யாது. அது மட்டுமல்ல, சுற்றி இருப்பவர்கள் நம்மை கொண்டு போய் குழிக்குள் புதைத்து விடுவார்கள் அல்லது தீ வைத்து எரித்து விடுவார்கள். நாம் எதை என்னுடையது என்னுடையது, என்னுடையது, நான் நான் என்று சொல்கிறோம் அல்லவா? ஒன்றுக்கும் உதவாமல் மண்ணோடு மண்ணாய் போய்விடும் அல்லது சாம்பலாகிவிடும் இந்த உடம்பு. ஆக நாம் ஒவ்வொரு நிமிடமும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, இந்த உடலில் உயிர் இருக்கிறதே, பகவானுக்கு நன்றி, பகவானுடைய கருணையினால் நான் சுவாசிக்கிறேன்.
ஒரு பாட்டு இருக்கிறதெல்லாம், குருவே உன்னால் நான் சுவாசிக்கிறேன் என்று, உன் கருணையினால் நான் சுவாசிக்கிறேன். ஆக நம்முடைய சுவாசம் இறைவனினால். அந்த சுவாசம் இருப்பதனால் தான் நம்முடைய மூளையே வேலை செய்கிறது. இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையை நம்மால் நடத்த முடியுமா? ஒரு காய்கறி கிடப்பது போல் அல்லவா நாம் கிடப்போம். கைகால்கள் அசையாது. ஆக நம்முடைய இந்திரியங்களை எல்லாம் இயக்கும் அந்த தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். சைத்தன்யமயமாக இருக்கிறார், பேருணர்வாக இருக்கிறார். அவர் இருப்பதனால்தான் நம்முடைய மூச்சுக்காற்று அவரிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது, அவரில் தான் முடிகிறது. ஆக இந்த உடலை சேர்ந்த அந்த உயிரை இயக்கும் சைத்தன்யம் நமக்குள்ளே இருக்கிறது அந்தர்யாமியாக. அவர்தான் நம் கண் தெரிகிறதா? நாம் எப்பேற்பட்ட பாக்கியம் செய்திருக்கிறோம். எத்தனை பேருக்கு கண்கள் தெரியாமல் அவதிப்படுகிறார்கள். எனக்கு கண் தெரிகிறதே, இது என் உள்ளே இருக்கும் இறைவனுடைய சக்தியால் அல்லவா? இப்படி ஒவ்வொன்றுக்கும் நாம் இறைவனிடம் நன்றியோடு அவரே இவை எல்லாவற்றிற்கும் காரணம் என்று உணர்ந்து அவரை நாம் போற்ற வேண்டும். நாம் அவருடைய கைகளிலே வெறும் கருவி மாத்திரமே என்று நினைக்க வேண்டும். இந்த கருவி அவர் உள்ளே இருந்து சக்தி கொடுக்கவில்லை என்றால் இயங்கவே இயங்காது, மூச்சு இருக்காது, உடலில் நாற்றம் வர ஆரம்பித்துவிடும், உடல் வீங்கி போய் சிதைய ஆரம்பித்துவிடும். அவசர அவசரமாக சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் கொண்டு போய் காட்டிலே புதைப்பார்கள் அல்லது எரிப்பார்கள். ஆக இந்த செயல்கள், நம்முடைய செயல்களுக்கெல்லாம் காரணம் கர்த்தா நமக்கு உள்ளே இருக்கிறார். அவரைத்தான் நாம் யோகி ராம்சுரத்குமார் வடிவில் காண்கிறோம். அவருடைய நாமத்தை சொல்லி சொல்லி அவரை நாம் நினைவில் கொள்வோம். அவரே எல்லாவற்றுக்கும் முழு முதல் காரணம் என்று நினைப்போம். ஏனென்றால் மகாத்மாக்கள் அந்த முழு முதல் காரணத்தோடு ஒன்றியவர்கள், அதற்கு அந்நியமாய் எதையும் பார்க்காதவர்கள். இன்றைய பிரார்த்தனையை நாம் பகவானிடம் சமர்ப்பிப்போம். தங்களிடம் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம். பகவான், கோட்டி கோட்டி முறை வேண்டுகிறோம். தாங்கள் உடனடியாக பெரும் கருணையோடு குறுக்கிட்டு இந்த உலகத்தின் போக்கை மாற்ற வேண்டும். இந்த உலகத்தில் வன்முறை அதிகமாக இருக்கிறது. மக்கள் மனம் போன போக்கிலெல்லாம் வாழ்கிறார்கள். அப்படி தாங்கள் வாழும் வாழ்க்கைக்கு வேறு ஒரு தத்துவத்தை கற்பித்துக் கொள்கிறார்கள்.
வளர்ந்து கொண்டே போகும் பகைமை, இன்றைக்கு போர் சூழ்நிலை வேறு, அது தவிர கொடிய வியாதிகள் திடும் திடும் என்று நம்மை தாக்குகின்றன, இயற்கையின் சீற்றங்கள். தங்களிடம் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம், தாங்கள் இந்த உலகத்தில் மீண்டும் அமைதி, சமாதானம், ஒற்றுமை, ஒழுக்கம், ஒரு நீதியை எடுத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் வாழ்வது. நம்முடைய வாழ்க்கையை நாம் இஷ்டப்படி வாழ்ந்து அதற்கு ஒரு நீதி கற்பித்துக் கொள்ளக்கூடாது. ஆக இதையெல்லாம் தாங்கள் நிலைநாட்ட வேண்டும். இன்றைய போர் சூழ்நிலை முற்றிலும் அகன்று அமைதியும் சமாதானமும் நிலவ வேண்டும். கொடிய நோய்களின் தாக்கம் இல்லாமல் தாங்கள் அவற்றை கட்டுக்குள் வைக்க வேண்டும். அதேபோல் இயற்கையின் சீற்றத்தையும் கட்டுக்குள் வைக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம். இவற்றுக்கெல்லாம் காரணமாயிருக்கக்கூடிய அசூர எண்ணங்களை மக்கள் மனதிலிருந்து தாங்கள் அகற்ற வேண்டும். உலகத்தில் ஆங்காங்கே பல நாட்டினைச் சேர்ந்தவர்கள், பல மதத்தை தழுவியவர்கள், பல பாஷை பேசுபவர்கள் ஏதேதோ காரணங்களால் ஏதேதோ துன்பங்களில் சிக்கி தவித்து உதவியின்றி பாதுகாப்பின்றி துன்பப்படுகின்றனர். அவர்களுக்கெல்லாம் தங்கள் கருணை எட்ட வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய உதவியும் பாதுகாப்பும் கிடைக்க வேண்டும். சுயநலமின்றி எப்பொழுதும் மற்றவர்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் நல்ல ஆத்மாக்களை பழி பாவங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரம் ஒரு பெரிய ஏற்றத்தை பெற வேண்டும். நாடு பல துறைகளிலும் மிக சிறப்பாக வளர்ச்சியுற்று ஒரு உன்னத நிலையில் விஸ்வகுருவாக லோக்க குருவாக இருந்து இந்த உலகத்தையே தர்ம வழியில் நடத்தி செல்ல வேண்டும். தங்களுடைய திவ்யமங்கள நாமத்தை நாங்கள் இடைவிடாது உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும். தங்களுடைய லீலைகளையும் உபதேசங்களையும் எங்கள் மனம் சதா ஆசை போட வேண்டும். அவையெல்லாம் ஆத்மசக்தியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். தங்களுடைய கைகளிலே நாங்கள் சாத்வீக கருவிகளாய் மட்டுமே இயங்க வேண்டும். ராட்சசர்களாகவோ ராட்சசிகளாகவோ இருந்துவிடக்கூடாது. அவர்களும் தங்கள் கையில் கருவிகள் தான், ஆனால் நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது என்று தாங்கள் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். எங்களுடைய அன்றாட வாழ்க்கையை தங்களுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். மாயையின் பிடிக்குள் தப்பித்தவரை கூட சிக்கிவிடக்கூடாது. தங்களுடைய பேரானந்த பெருநிலை எங்களுக்கும் கிட்ட வேண்டும். அதற்கு எங்கள் மனம் முற்றிலும் தூய்மையற வேண்டும். அதில் இருக்கக்கூடிய காமம், குரோதம், பயம், துன்பம் இவையெல்லாம் எங்களை விட்டு நீங்க வேண்டும். அதற்கு நாங்கள் தங்களுடைய திவ்யமங்கள நாமத்தில் அடைக்கலம் கொள்கிறோம். அதற்கு எல்லா பாப்பங்களையும் அழிக்கக்கூடிய சக்தி உள்ளது. நாமம் சொல்வதும் ஒரு பிராயச்சித்தமாக பண்ணலாம்.
நாம் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம், நடக்காது என்ற ஒரு விதி இருக்கிறது என்றால், ஆனால் அந்த இடத்தில் கருணைக்கு, இறைவனுடைய கருணை எல்லாவற்றிற்கும் மேலே இருக்கும். எல்லாமே விதிப்படிதான் என்று இருந்தால் அந்த கருணைக்கு இடமேது? ஆக நாம் பிரார்த்தனை என்று செய்து கொண்டோமானால், பகவானுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே இருந்தோமானால், அந்த நாமமும் பிரார்த்தனையும் நம்முடைய கர்ம வினைகளை எல்லாம் பாபங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவை. நாங்கள் ஆனந்தமாக எப்பொழுதும் உங்கள் நாமத்தை சொல்ல வேண்டும். தங்களுடைய சேவையில் ஆனந்தமாக ஈடுபட வேண்டும். உலகத்தில் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், என்ன வேலை நம் கையில் வந்து விழுந்தாலும் அதை தங்களுடைய வேலை என்று பாவித்து அதை தங்களுடைய சேவையாக ஆனந்தமாக போட்டி பொறாமை பொச்சரிப்பின்றி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இவையெல்லாம் ஆத்ம சக்தியாகும். அதற்கு தாங்கள் அருள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேல் முக்கியமாக வாழ்க்கை என்ன கொண்டு வந்து கொடுக்கிறதோ, சுகமோ துக்கமோ, தங்களிடமிருந்து அது வருகிறது, தங்கள் இச்சையினால் அவை வருகிறது, எங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக வருகிறது. கஷ்டம் இல்லையேல் நாங்கள் உங்கள் பக்கமே திரும்ப மாட்டோம். ஆக எங்களை உதவியின்றி பாதுகாப்பின்றி ஆக்கி தங்களை நோக்கி தள்ளி விடுகிறது. அதனால் இவையெல்லாம் பெரும் ஆசீர்வாதம் என்று சொல்ல வேண்டும். தங்களுடைய கருணையினால் நாங்கள் எங்கும் நிறைந்து இருக்கும் உயிர் துடிப்போடு கூடிய தெய்வீக இருப்பை உணர வேண்டும். எல்லாவற்றிலும் உணர வேண்டும், எப்பொழுதும் உணர வேண்டும். எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பின்னால் தங்களுடைய சங்கல்பம் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர வேண்டும். திடும் திடும் என்று கர்ம வினைகள் வந்து தாக்கும் பொழுது அந்த தாக்கத்திலும் கூட தாங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்துக் கொடுக்கிறீர்கள். அதை நாங்கள் உணர வேண்டும். அப்படியின்றி இது எங்களால் வந்தது, எங்களுடைய ஊழ்வினையால் வந்தது என்ற உண்மை இல்லாமல், உண்மை தெரியாமல் தங்களை நொந்து கொண்டு சுற்றியிருக்கும் மக்களை எல்லாம் தன்னுடைய தோல்விகளுக்கு காரணம் காட்டிக்கொண்டு நிலைகுலைந்து போகிறோம். தாங்கள் பெரும் கருணை செய்து தங்களை விட்டு நாங்கள் விலகாமல் எங்கள் கஷ்டங்களை எல்லாம் பெரும் ஆசீர்வாதங்களாக மாற்றி தந்து விட வேண்டும். தங்களிடம் நாங்கள் எப்பொழுதும் நன்றியோடு இருக்க வேண்டும். உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் எந்தெந்த நிலையில் இருந்தாலும் அவைகளுக்கெல்லாம் ஒரு மேன்மை கிட்ட வேண்டும். இறுதியாக இந்த கொடிய பிறப்பு இறப்பு சுழலிலிருந்து நாங்கள் முற்றிலும் விடுபட வேண்டும். அதற்கு எங்களுடைய அகம்பாவம் போய் ஆத்ம பாவம் மேலோங்க வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு எல்லோருக்கும் கிட்ட வேண்டும் என்ற ஆத்மாத்மாவை மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம், வேண்டிக் கொண்டே இருப்போம். ஜெய் Yogi Ramsuratkumar.
குருவே உன்னை நேசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன். ஆனந்தத்தில் உன்னை பாடுகிறேன், உந்தன் நாமத்தினால் தான் வாழுகிறேன். குருவே உன்னை நேசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன். மாயையினால் நான் மூழ்கியிருந்தேன், பெரும் வேதனையில் நான் வாடி நின்றேன். கடவுளை தேடி கலங்கி நின்றேன், அந்த இறைவனை நீ என அறிந்து கொண்டேன். ஆனந்தத்தில் உன்னை பாடுகிறேன், உந்தன் நாமத்தினால் தான் வாழுகிறேன். குருவே உன்னை நேசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன். தரிசனம் வேண்டி தவித்திருந்தேன், உந்தன் மலர்முகம் காண துடித்திருந்தேன். உன் சிரிப்பினை கண்டு உறைந்து விட்டேன், உந்தன் திருவடியில் நான் சரணடைந்தேன். ஆனந்தத்தில் உன்னை பாடுகிறேன், உந்தன் நாமத்தினால் தான் வாழுகிறேன். குருவே உன்னை நேசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன். நாமத்தினால் உன்னை பூஜிக்கின்றேன், உந்தன் மகிமையை நான் உணர்ந்து கொண்டேன். நெஞ்சுருக உன்னை அழைக்கின்றேன், என் உள்ளத்திலே உன்னை உணர்கின்றேன். ஆனந்தத்தில் உன்னை பாடுகிறேன், உந்தன் நாமத்தினால் தான் வாழுகிறேன். குருவே உன்னை நேசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன். ஆனந்தத்தில் உன்னை பாடுகிறேன், உந்தன் நாமத்தினால் தான் வாழுகிறேன். குருவே உன்னை நேசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன், உந்தன் கருணையினால் தான் சுவாசிக்கிறேன்.
Jaya Guru Jaya Guru Jaya Guru Deva, Yogi Ramsuratkumar Jaya Guru Deva. Jaya Guru Jaya Guru Jaya Guru Deva, Yogi Ramsuratkumar Jaya Guru Deva. Jaya Guru Jaya Guru Jaya Guru Deva, Yogi Ramsuratkumar Jaya Guru Deva. Jaya Guru Jaya Guru Jaya Guru Deva, Yogi Ramsuratkumar Jaya Guru Deva. Jaya Guru Jaya Guru Jaya Guru Deva, Yogi Ramsuratkumar.